திருவள்ளூர் மேற்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்கம் சார்பில் மணவாள நகரில் முன்னாள் வன்னியர் சங்க மாநில தலைவர் மாவீரன் காடுவெட்டி ஜெ.குரு அவர்களின் 64வது பிறந்தநாளை முன்னிட்டு மேற்கு மாவட்ட செயலாளர் இ. தினேஷ்குமார் தலைமையில் அவரது திருவுருவ படத்திற்கு அஞ்சலி செலுத்தி அன்னதானம் வழங்கப்பட்டது. திருவள்ளூர் மேற்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்கம் சார்பில் மணவாள நகரில் முன்னாள் வன்னியர் சங்க மாநில தலைவர் மாவீரன் காடுவெட்டி ஜெ.குரு அவர்களின் 64வது பிறந்தநாளை முன்னிட்டு மேற்கு மாவட்ட செயலாளர் இ. தினேஷ்குமார் தலைமையில் மாநில இளைஞர் சங்க செயலாளர் பாலா என்கிற பாலயோகி, மாவட்ட அமைப்பு செயலாளர் வெங்கடேசன், சமூக முன்னேற்ற சங்க செயலாளர் செல்வம், வன்னியர் சங்க மாவட்ட தலைவர் சங்கர், மாநில செயற்குழு உறுப்பினர் பக்தன் ஆகியோர் கலந்து கொண்டு மாவீரன் காடுவெட்டி ஜெ.குரு அவர்களின் திருவுருவ படத்திற்கு அஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து ஏராளமான பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் ஒன்றிய செயலாளர்கள் சுரேஷ், கேசவன், தொகுதி செயலாளர் கேசவன், தொகுதி தலைவர் அன்பு, நகர செயலாளர் கண்ணன், மாவட்ட நிர்வாகிகள் சரவணன், குமார், கண்ணன், பிரபா மற்றும் பல நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
ரைட், ஓகே ஓகே.
கையை உள்ள விட்டாரு.
என்ன?
பின்னாடி வாப்பா, பின்னாடி எல்லாம் எடுக்கணுமா?
நீ எடுத்துக்கோ, நீ எடுத்து நீ போட்டுக்கு போ. யார் வேணாமா?
போயிட்டு
கூப்பிட்டு நிற்கிறீங்க வா, கூப்பிட்டு நிற்கிறீங்க வா. கூப்பிட்டு ஒரு குரல் விடு. பாலா இல்லை, கூப்பிட்டு நிற்க பாரு, இதெல்லாம் கூப்பிட்டு.